குருவே சரணம். பாவங்களை போக்கி பரம புண்ணியம் தந்திடும் பவித்ரோத்சவ தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் மகாசித்தர் திருமூலர் அவதாரஸ்தலமான சாத்தனூரில் உறைந்தருளுகிற ஸ்ரீ ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீ varadharaja perumal ஆலயத்தில் நிகழ்த்தப்படுகின்ற பவித்ரோத்சவ நிகழ்வினை இக்காணொளி மூலம் உங்களுக்கு அளிப்பதில் மகிழ்ச்சி. ஆலயங்களில் வருடந்தோறும் நிகழ்த்தப்படும் பெரு விழாக்களில் முக்கியமானது பவித்ரோத்சவம். ஆண்டு முழுவதும் நடைபெறும் இறைவனுக்கான உபச்சாரங்களில் ஏதேனும் குறைகள் அல்லது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அவற்றை போக்கிடுவதற்காக நிகழ்த்தப்படுவது இந்த நிகழ்வு. பவித்ரம் என்றால் புனிதம். இறைவனை புனிதப்படுத்திடும் இவ்விழாவினை பவித்ரோத்சவம் என்று அழைக்கின்றார்கள். இந்த பவித்ரோத்சவத்தினை கோயில்களின் சம்பிரதாயத்திற்கு ஏற்றவாறு மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய தினங்களாக கொண்டாடுவது மரபு. கோயில்களில் பலவிதமான காரணங்களினால் தூய்மை குறைவோ, பூஜைகளின் உபச்சார குறைவோ, மந்திர லோபங்களினாலோ இறைவனின் சாநித்தியம் குறைந்திட வாய்ப்புள்ளது. இவ்வாறு அறிந்தோ அறியாமலோ உண்டாகும் தோஷங்களை போக்கிட வேண்டி செய்யப்படுவதே இந்த பவித்ரோத்சவம். ஆஷாட மாதம் எனப்படும் ஆடி மாதத்திலோ அல்லது கிருத்திகா மாதத்திலோ பனிரெண்டாவது தினத்தில் இந்த பவித்ரோத்சவத்தினை செய்வது உத்தமம் என்கிறது சாஸ்திரம். பெரும் ஆலயங்களில் ஸ்ராவணம் எனப்படும் ஆவணியில் செய்யப்படுவதும் வழமையாக இருக்கின்றது. மிருகத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம் போன்ற நிகழ்வுகள் இவ்விழாவிலும் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் பிரதான கலசத்தினை சுற்றிலும் பதினாறு வகையான விசேஷ திரவியங்கள் கொண்ட கும்பங்களை வைத்து பல்வேறு விதமான மந்திரங்கள், ஜபங்கள் மூலம் அவற்றை செறிவூட்டுவதும் விசேஷமாக செய்யப்படுகின்றது. இந்நிகழ்வின் போது யாகசாலை போன்ற அமைப்பில் வேள்வி குண்டங்கள் நிறுவப்பெற்று ஹோமங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. அரணி மூலம் அக்னிமதனம் செய்விக்கப்பட்டு ஹோமம் துவக்கப் பெறுவதும், பல வகைப்பட்ட விசேஷ திரவியங்கள் கொண்டு கடஸ்தாபனம் செய்யப்பட்டு அவைகள் பூஜிக்கப்படுவதும் முக்கிய அம்சம். மந்திர ஜபங்களினால் செறிவூட்டப்பெற்ற நூல் இழைகளை இறை திருமேனிகளுக்கு ரக்ஷாபந்தனமாக அணிவிப்பது முக்கியமான விசேஷம். இதனை உற்சவத்தினை தலைமை ஏற்று நடத்திடும் பட்டாச்சாரியர்களும் அணிந்து கொள்வதும் குறிப்பிடத்தக்க விஷயம். மேலும் மூலஸ்தானம் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு திருமஞ்சனம், அலங்காரம், ஆராதனைகள் செய்விக்கப்பட்டு பட்டு நூல்களால் தயாரிக்கப்பட்ட பூஜிக்கப்பெற்ற மாலைகள் சாத்தப் பெறுவதும் வழமை. கோயிலை தூய்மைப்படுத்தி சர்வதோஷ சமனமாக பிராயச்சித்தம் செய்வதன் மூலம் மூலமூர்த்தியின் சாநித்தியத்தினை அதிகரிக்கச் செய்திடும் இப்புண்ணிய நிகழ்வானது கும்பாபிஷேகம் எனப்படும் மகா சம்ரோக்ஷணத்தினை காட்டிலும் உயர்வானது என்று சொல்லப்படுகின்றது. பவித்ரோத்சவத்தினை தரிசிப்பவர்களுக்கும் ஈடுபட்டு செய்பவர்களுக்கும் அதில் பங்கேற்றுக் கொள்பவர்களுக்கும் சகல பாபங்களும் நிவர்த்தியாகும்.